வணக்கம், Sree Balaji and Co, Coimbatore R S Puram. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து சேமிக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழலாக இருக்குது. ஏன்னா விலைவாசி ஒரு நாளைக்கு நூறு நூறுரூவா அந்த மாதிரி ஏறிக்கிட்டே போகுது. இது அநேகமாக ஒரு பத்தாயிரத்தை தாண்டுன்னு சொல்கிறாங்க ஆய்வாளர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்ரீ பாலாஜி அண்ட் கோல வந்து இன்றைக்கி சிறு சேமிப்பு திட்டம் கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக நம்ம வந்து இது ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் மக்கள் நிறைய பேர் பயனடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு உங்களுக்கு என்ன ரேட்டோ அந்த ரேட்டில் இன்னைக்கு நீங்கள் வந்து தங்கத்தை புக் பண்ணால் ஐநூறுரூவாயிலேருந்து நம்ம வந்து தங்கம் வந்து சேமிச்சுக்கலாம். ஐநூறுரூவாய்க்கு என்ன தங்கம் எடை வருமோ அதை அன்னைக்கு ரேட்டில் உங்களுக்கு வர வச்சு கொடுத்துருவோம். ஐநூறுரூவா, ஆயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா, இருபதாயிரம் ரூபா, உங்களால் எவ்வளோ சேமிக்க முடியுமோ அன்னைக்கு ரேட்டில் நீங்கள் வந்து புக் பண்ணிட்டீங்கன்னாக்கா அந்த பணத்தை கொண்டு வந்து கொடுத்தாலோ இல்லை வந்து நீங்கள் ஆன்லைன் மூலியமாக அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாலோ உங்களுக்கு பக்காவாக இதை வந்து உங்களுக்கு அன்னைக்கு தேதியில் புக் பண்ணி கொடுத்துருவோம். அதனால் உங்களுக்கு வரக்கூடிய காலங்களில் விலை ஏற்றத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு செய்யக்கூடிய நகையில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து நகைக்கு வந்து இந்த மாதிரி சேமிப்பு திட்டத்தில் சேரும்போது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இந்த மாதிரி சேமிப்பு திட்டம் இருக்குது. அப்படி வரும்போது ரெண்டு வருஷம் முழுமையாக நீங்கள் சேர்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு நகைக்கு நகையாச்சு, சேதாரம் இல்லாமல் உங்களுக்கு நகை செஞ்சு தர முடியும். நூற்றுக்கு நூறு கவர்மெண்டுடைய ஹால்மார்க்கு ஹெச்ஓடி நம்பரோட உங்களுக்கு நகை வந்துடும். தரமும் வந்து நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க்கிங் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். அதனால் நீங்கள் எந்த பயமும் பயப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி இந்த வந்து சேமிக்கிறதுல உங்களுக்கு என்ன லாபம்னா அன்னைக்கு என்னைக்கு ரேட்டுக்கு உங்களுக்கு வந்து நம்ம வந்து அந்த தங்கத்தை புக் பண்ணுறதுனால உங்களுக்கு வரக்கூடிய காலங்களில் விலை ஏற்றத்தை கண்டிப்பாக தவிர்த்திடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நிபந்தனைக்குட்பட்டது. ஹேண்ட்மேடு, ஹேண்டிக் ஐட்டம் அந்த மாதிரி எடுத்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வேஸ்டேஜ் வரும். அதை நம்ம அந்த நேரத்தில் என்னங்கிறது நான் தகவல் சொல்லிடுவாங்க. இதில் வந்து உங்களுக்கு அப்படி இல்லை, உங்களுக்கு வந்து காயினாக வாங்குறதா காயினாக வாங்கிக்கலாம். காயினுக்கு வந்து சேதாரம் பெருசாக ஒன்றும் வராது. காயினுக்கு என்ன மேக்கிங் சார்ஜோ அது மாதிரி தான் வரும். நீங்கள் சேமிப்பை வந்து காயினாகவும் வாங்கி வச்சுக்கலாம், இல்லை நகையாகவும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து சேமிப்பு திட்டத்தில் சேரணும்னா எங்களுடைய தொடர்பு என்ன தொடர்பு கொள்ளுங்கள். மெயினாக எங்களுடைய வீடியோவை பூரா வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மெயினாக வந்து இதை வந்து லைக் இந்த எங்களுடைய பக்கத்தை வந்து ஆதரிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேபி இதில் சந்தேகம் எதுவும் இருந்தால் எங்களோட நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, கமெண்ட்லையும் கேளுங்க. நம்ம நன்றி, வணக்கம். ஸ்ரீ பாலாஜி.